ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல்ஹம்து சூராவை கொண்டு எவ்வாறு நம்முடைய நோய்களை குணமாக்குவது. அல்ஹம்து சூரா மாபெரும் மிக மிக அற்புதமான சூரா. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு சகோதரி வந்தாங்க. அவங்களுடைய அக்கா பிள்ளைக்கு டெங்கு, அதாவது 2023 12 20ஆம் நாள், ஒரு வாரத்துக்கு முன்பாக, இப்போ 28. அப்போது டாக்டர் கை விரிச்சிட்டாங்க, இந்த குழந்தைக்கு வந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னா அதனுடைய வெள்ளை அணுக்கள் குறைஞ்சிட்டே வந்துருச்சு. இப்போ கரை வந்து 1.5 லட்சமாக இருந்தது, குறைஞ்சி குறைஞ்சி கடைசியில் 15,000 வந்துருச்சு. இனியும் வச்சுருந்தா பிள்ளைக்கு மவுத்து தாங்கிறதுக்காக வேண்டி அவங்க அனுப்பிட்டாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போது சொல்கிறாங்க, இது மாதிரி புள்ள பிழைக்காதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த இதை கேட்டு 8 வயசு புள்ள லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா என்பது அதிகம் ஓதிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இறக்கும்போது நம்ம லா இலாஹ கலிமா சொல்லி இறப்போம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த டீச்சர் நம்மளை சந்திக்கும் போது இந்த விஷயத்தை சொன்னாங்க. நம்ம சொன்னோம், இறைவன் எல்லாத்துக்கும் ஷிஃபா வைத்திருக்கின்றான். அல்ஹம்து சூராவை நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி குறைஞ்சபட்சம் 21 தடவை, கூடுதல் எவ்வளோ முடியுமோ ஓத சொல்லுங்கள். ஓதி தண்ணியில் ஊதி கொடுங்க. அவங்க ஐசியூவில் இருந்தாங்களாம். ஐசியூவில் இருந்தாங்கன்னு சொன்னால் வாய்ப்பு இருந்தால் தண்ணியில் ஊதி கொடுங்க, இல்லை மருந்து ஊத சொல்லுங்கள், இல்லைன்னா அவங்க ஃபோட்டோவில் ஊதி விட்டுருங்க. இது மாதிரி சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ் 3 நாள் சென்று வந்தாங்க. அது ஓதின பிறகு அதனுடைய அணுக்கள் அதிகமாகி அதிகமாகி 3 நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அதாவது குழந்தை பிழைத்து கொண்டது. ஆக அன்பிற்கினியவர்களே, இதுதான் வந்து விஷயம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எந்த நோயாக இருந்தாலும், அதாவது மௌத்தையே தடுக்கக்கூடிய ஒரு சக்தி அல்ஹம்து சூராவுக்கு இருக்கிறது. இப்போ நம்ம எந்த நோயாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், 11 தடவை சலவாத் குறைஞ்சபட்சம், அதாவது அதிகமான கடைசி நேரத்தில் போச்சுன்னா 71 தடவை, இல்லைன்னா சாதாரணமானு சொன்னால் ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு சொன்னால் 41 தடவை அல்ஹம்து சூரா ஓதிட்டு, யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு இந்த சலவாத்தின் பரக்கத்தினாலும் இந்த அல்ஹம்து சூராவிற்கு நீ நியமித்திருக்கக்கூடிய மலக்குகளுடைய துவா பரக்கத்தை கொண்டும் எனக்கு ஷிஃபா தருவாயாக, இந்த நோயை குணமாக்குவாயான்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணியில் ஊதி சம்மந்தமாக கொடுக்கலாம், இல்லை அவங்க ஃபோட்டோவில் ஊதி விடலாம். இது மாதிரி நீங்கள் காலை மாலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவிலே குறைஞ்சபட்சம் 3 நாள் இல்லைன்னா 7 நாளில் எவ்வளோ பெரிய நோயாக தான் குணமாகும். ஆகவே இதனை என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்களும் இதனை பார்த்து அமல் செய்யுங்கள், மற்றவருக்கும் கற்றுக் கொடுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் நீங்கள் 5 நேரம் தொழுக ஆரம்பிக்கணும். இதுவரை தொழுகாருன்னா அந்த சமயத்தில் அல்லாட பாவ மன்னிப்பு கேட்டு தொழுக ஆரம்பிச்சிடுங்க, தொழுக ஆரம்பிச்சிடுங்க. அல்லாஹ்வுடைய உதவி கிடைப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.